அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம 2025ஆம் ஆண்டுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம கடகராசிக்காரருக்கான பலன்கள் எப்படின்றத இந்த பயிற்சியில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ கடகராசி அப்படின்றப்ப இது 4ஆம் ராசி இது. அதே மாதிரி குரு பகவான் பார்த்தா இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தருவார், என்னென்ன ஏமாற்றங்களை எல்லாம் தருவார் அப்படின்றது இன்றைக்கி இந்த கடகராசிக்கான பதிவில் நம்ம பார்ப்போம். கடகராசி அப்படின்றப்ப இந்த குரு பகவான் உச்சம் பெற ராசியே இந்த கடகராசி தான். அதெல்லாம் இந்த கடகராசிக்காரர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சாலே இவர்கள் திறமைசாலிகள், அழுத்தம் ஜாஸ்தின்னு கூட நம்ம சொல்லலாம். அதெல்லாம் சுறுசுறுப்பானவர்கள். இது சரராசினா சுறுசுறுப்பான இருப்பல், எண்ணங்கள் ஏதாவது ஒன்று இதை பற்றி ஒரு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுறது, எப்படி எப்படி அந்த ஒரு இதுலேயே தான் ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோளோட பயணங்கள் செய்பவர்களாம் இந்த கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு இந்த குரு பயிற்சியானது குரு பகவான் பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு 11ஆம் இடம் ஆன ரிஷப ராசியிலேருந்து 12ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் இந்த ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி. அப்போது இந்த மிதுன ராசி அப்படின்றப்போ அது கடக ராசிக்கு 12ஆம் இடமாகுது. ஸோ விரயஸ்தானமாக ஆகுது. அது மட்டும் இல்லாத இந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடமான அதிபதியாகவும் இருக்கார். அவர் இப்போ 12ஆம் இடத்துல போயிருக்கார். ஸோ 6ஆம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லி உத்தியோகம், ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 9ஆம் இடம் அப்படின்னு பாக்கியஸ்தானம், ஆன்மீகம், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவோம். அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த பாக்யாதிபதியான குரு பகவான் விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல போயிடுறார். அதே மாதிரி இந்த 12ஆம் இடமானது மிதுன ராசி, அது காலபுருஷ தத்துவப்படி 3ஆம் இடம். ஸோ 3ஆம் இடம் அப்படின்னு பார்க்கச்சு அது பார்த்தா மாற்றங்கள், அது மட்டும் இல்லாத பிரயாணங்கள், இந்த மாதிரி குறிக்கும். ஸோ அது ஒருத்தர் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு. அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது நிறைய மாற்றங்கள் இவங்களுடைய எல்லா இடத்துலையும் இருக்கும். வாழ்க்கையில், தொழிலில், பிள்ளைகள் விஷயத்தில், திருமணம் விஷயம், இப்படி பல விஷயத்தில் பல மாற்றங்களை இந்த கடகராசிக்காரர்கள் காண்பார்கள் கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத ஒரு சில ஏமாற்றங்களும் இவர்கள் ஏமாறுபவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்சே பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்யாதிபதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் வரதால ஸோ சுப விரயங்கள் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. சுப விரயங்களை அதை மாற்றிக்கிறது இவங்களுக்கு மேலும் நன்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிற அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா அதிசார பயிற்சி இவங்க ராசிக்கே வர்றார். அப்போது அக்டோபர் மாதம் 18லேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கடக ராசியிலே தான் சஞ்சரிப்பார். ஸோ அந்த கடகராசி அந்த அதிசார பயிற்சியில் கூட நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் தேதி வரைக்கும் வந்து இவர் வக்ரகதியும் ஆயிடுறார். அப்படி இருக்கச்சு இந்த காலகட்டங்களில் அடுத்து வர அந்த குரு பயிற்சி அப்போது இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஒரு முன்னோட்டமாக இந்த அதிசார பயிற்சி இந்த குரு பகவான் தருவாருன்னு கூட நம்ம சொல்லலாம். நன்மைகள் என்ன, தீமைகள் எல்லாம். ஸோ ஒரு ட்ரெய்லர் கூட இந்த காலகட்டங்கள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த மிதுன ராசியில் இருக்க வரும்போது இவர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் மாற்றங்கள் என்னன்றது இப்போ நம்ம அப்போ மிதுன ராசி அப்படின்றப்போ குரு பகவானோட பார்வை அப்படின்னு நம்ம சொல்லி 5, 7, 9ஆம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அப்போது 5ஆம் பார்வை குரு பகவான் வந்து 5ஆம் பார்வை அப்படின்னு சொல்லிச்சு மிதுன ராசி 5ஆம் பார்வை துலா ராசியில் விழும். 7ஆம் பார்வையை தான் தனுசு ராசி, 9ஆம் பார்வை தான் கும்ப ராசியாக விழும். அப்படி பார்க்கச்சு இந்த ராசிகள் வந்து பார்த்தோன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு 4, 6, 8ஆம் இடம் பார்வைகளை இந்த குருபகவானோட பார்வைகள் அப்படின்றது இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ 4ஆம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு அது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வீடு, வண்டி, வாகன யோகங்கள், கல்வி இதுக்கெல்லாம் வந்து 4ஆம் இடத்தை இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்போ அப்படி பார்க்கச்சு இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதாவது இதுவரை வந்து வீடு வாங்காத இருந்தவங்க இருந்தாங்க, வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அதில் ஏதாவது பல சிக்கல்கள் தடைகள் அது மாதிரி இருந்தால் கூட இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் அது இவங்களுக்கு கை கூடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நிச்சயமாக வந்து ஒரு இடமாற்றமும் இவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த இடமாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு அது வந்து இந்த வீடு மாற்றத்துலேயோ இல்லை தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றத்துலேயோ அந்த மாதிரி மாற்றங்களும் இல்லாமல், அதே மாதிரி வந்து அப்போ வந்து பார்த்தா இப்போது சிலர் இப்போ பெண்கள் அப்படி எடுத்தோம் அப்படின்னா திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். ஸோ திருமணம் ஆகும் அப்படின்னு போச்சு அவங்க இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு மாற்றமாக தான் நம்மளுக்கு குறிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ திருமணமாகி பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். ஸோ குழந்தை பாக்கியம் வச்சு அந்த இடத்துல வந்து இதுவரை 20 இருந்தவங்க இன்னொருத்தர் வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும் இல்லையா? ஒரு பேர் பேசில் ஒரு பிள்ளை நம்ம சொல்கிறோம். இப்போ புத்திரர்கள் பிறக்கும்பொழுது சந்தோஷம் அந்த இடத்துல. ஸோ இது மாதிரி சுப விரயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் தான் ஒரு இந்த மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது. சரிங்களா? அதே மாதிரி திருமணமாகியும் அது மட்டும் இல்லாத உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வந்து ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். தொழில் மாற்றமாக இருக்கலாம், இப்போ பதவி உயர்வுகள், பேர் புகழ், இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத ஆரோக்கிய விஷயத்துலேயும் வந்து ஒரு சில குறைபாடுகள் அப்பப்போ இருக்கும். ஏன்னா இவர் 8ஆம் இடத்த குருவோட பார்வை, 9ஆம் பார்வை குருவோட பார்வையும் படுது. ஸோ அப்படி இருக்கச்சு வந்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு தலை தூக்கும். இருந்தாலும் அது பார்வை பலத்தினால வந்து குணமாகும்னு கூட நம்ம சொல்லலாம். தடைகள் வந்து அதுக்கப்புறம் மேறும், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் ஹெல்த் விஷயம் கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்கணும். மேலும் வந்து இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் இந்த கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு விஷயங்கள் வந்து அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் சொல்லி. ஒன்று அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பண விஷயம், ஃபினான்ஷியல் செக்டர்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுத்து, இது மாதிரி ஏதாவது டாக்குமெண்டேஷன், அக்ரிமெண்ட்டு, இது மாதிரி ஏதாவது சைன் ஏதாவது போட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி இதில் வந்து வில்லங்கத்தில் மாட்டிப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தில் வந்து இவங்க அதிக எச்சரிக்கையோடு இவங்க இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் இடத்துல குரு பகவான் வராரு அப்படின்னு நம்ம சொல்லச்சா வந்து விரயஸ்தானம் அப்படின்னு சுப விரயங்கள் நிறையவே ஏறும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாத இவங்களை வந்து அந்த செலவுகளை வந்து சுப செலவுகளை மாற்றிக்கிறது இவங்களுக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகளை வந்து குறைக்கலாம். அதாவது வந்து எப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா இப்போ பணம் அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ ஏதாவது ஒரு இதில் போட்டு அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு லாக் பண்ணிடுங்க. ஸோ லாக் பண்ணிச்சு அந்த இடத்துல அந்த பணம் போய் பிளாக் ஆகிடுதா? ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து அது ஒரு விரயமாக தானே அங்கே இடத்துல நிற்கிது. ஸோ அந்த இது 1 இயரோ 3 இயர்ஸ் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இல்லை வந்து ஒரு சேவிங்ஸ் போஸ்ட் ஆஃபீஸோ போஸ்டல் அந்த மாதிரி இதில் ஏதாவதோ அதேமாரி வந்து ஒரு நல்ல இதுவாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு ஒரு 1 இயருக்கு ஒரு 2 இயர் லாக்கிங் பீரியடாக மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த பணம் போய் பிளாக் ஆகிடும். ஸோ அந்த பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த பீரியட் முடிஞ்சால் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து அதை மாதிரி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அந்த பண விஷயம் வந்து சுப விரயமாக மாறும். அப்படி இல்லை அப்படின்ற ஒரு சில கடன் வாங்குறாங்க அப்படின்னா கூட அது வந்து ஒரு தேவையான கடனாக இருந்துச்சுன்னா அது நன்மைகள் கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கடன் வந்து இவங்களுக்கு வாரா கடன் நிலுவையிலே போய் நின்று திரும்பி கிடைக்காது இவங்களுக்கு. அதனால தான் வந்து இவங்க அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் இப்போ ஏமாந்துருவாங்கன்னு நம்ம சொன்ன காரணம் அதுதான். ஸோ அதனால் பண விஷயத்தில் வந்து இவங்க அதிக கவனத்தோடு இருக்கணும். குறிப்பாக அந்த ஐடி செக்டார்ஸ் நம்ம சொல்கிறோம், அதே மாதிரி பேங்கிங் செக்டார்ஸு, இந்த தொலைத்தொடர்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தொழில்நுட்பம் அந்த மாதிரி இதில் இருக்கவங்களுக்கும், அதுக்கு அடுத்தபடியாக பேங்கிங் செக்டார்ஸில் இருக்கவங்களும், இந்த மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இது மாதிரி விஷயத்தில் ஒர்க் பண்ணுற பணிபுரிபவர்கள் வந்து அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா பேங்க்குன்றப்ப கேஷ் செக்ஷன்ஸில் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் கவனமாக இருக்க வேண்டியது முக்கிய காலகட்டங்கள் இவங்களுக்கு. அதே மாதிரி எழுத்து அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி டாக்குமெண்டேஷன் ஒர்க் அந்த மாதிரி இதில் பணிபுரிபவர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து தயாள குணம் பணிந்தவர்கள்லாம் வாரி வழங்கும் வள்ளல் தான் கடகராசிக்காரர்கள், சுறுசுறுப்பானவர்கள் தான். அதனால் வந்து ஒருத்தர் நம்பி அவங்க பணம் கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஸோ அதனால் வந்து யாருக்கும் அவங்க கடன் கொடுக்காத வரைக்கும் இவங்க நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா யாருக்காகவும் இவங்க வந்து ஜவாப்தாரராக போய் நிற்கக்கூடாது.
அதாவது சைன் பண்ணக்கூடாது. இவங்களை நம்பி டாக்குமெண்டேஷன் அக்ரிமெண்ட்லேயே அதுலேயே வந்து இன்னொருத்தருக்காக இவங்க போய் இதுவாக நின்னாங்க அப்படின்னா அது இவங்கள தான் பாதிக்கும். அதுக்கான கடனை வந்து இவங்க தான் ஏற்றுக்க வேண்டிய காலகட்டங்கள் இதுவாகிடும். ஸோ அதனால் ரெண்டு விஷயங்களை வந்து இவங்க அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதாவது ஒன்று வந்து பண விஷயத்தில் ஃபினான்ஷியல் செக்டார் டிவிஷன்ஸில் இருக்க பண்ணுறாங்க. அடுத்தபடியாக இந்த டாக்குமெண்டேஷன் அக்ரிமெண்ட்டு இந்த மாதிரி இதில் ரியல் எஸ்டேட் இதெல்லாம் இது மாதிரி பண்ணுறவங்க கூட இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த இதில் எழுத்து வடிவம் இருக்கிறதுல இதில் வந்து சைனிங் எந்த இதுலையும் டக்குன்னு பண்ணிடக்கூடாது. அதான் மெயினாக. ஸோ இந்த இரண்டு விஷயத்தில் வந்து இவங்க அதிக எச்சரிக்கையாக கவனத்தோடு இருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து ஓரளவுக்கு இந்த ஏமாற்றத்துலேருந்து தப்பிக்கலாம். அந்த தேவையில்லாத கடன் செலவு இவங்க ஏற்றுக்காத இருக்கலாம். அப்படி இல்லை அப்படி செய்தாங்கன்னா நிச்சயம் அது வந்து இவங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகளை நிச்சயமாக இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அதனால் வந்து மற்றபடி இந்த அதுதான் சொன்னால் முன்னாடியே நம்ம இவங்க சுப செலவுகளாக ஏற்றுக்கலாம். அதாவது வீடு வாங்கணும்னு நினச்சா வீடு வாங்கிடலாம், அது மாதிரி வாங்க, அதில் போய் அந்த மாதிரி இதில் போடலாம். வண்டி வாங்குறது அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ட்ராவலிங் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அந்த ட்ராவலிங் படித்து கூட அதிக கவனத்தோடு அவங்க மேற்கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். அது மட்டும் இல்லை, சுப செலவுகள் நம்ம சொல்லச்சே வந்து சுப விரயமாக மாற்றிக்கிட்டு திருமணம் பண்ணுறது, அதுக்குள்ள வந்து கோயில் இதுக்கெல்லாம் செய்யறது, அதே மாதிரி வந்து தான தர்மங்கள் அன்னதானம் இந்த மாதிரிலாம் பண்ணுறது. அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த பிள்ளைகளுக்கான செலவு, குரு அப்படின்றப்போ புத்திரக்காரன் பிள்ளைங்களுக்கான சுப செலவுகள் நிறைய செய்யலாம். பிள்ளைங்களுக்கான நகை வாங்குறது, ஏன்னா குரு அப்படின்னு தங்கத்தை குறிக்கும். ஸோ ஆடை ஆபரணங்கள் அந்த மாதிரி விஷயத்தை இது பண்ணுறது, அவர்கள் கூட ட்ராவலிங் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறது, அது மட்டும் குடும்பத்துக்காக செலவுகள் நிறைய செய்கிறது. ஸோ அதனால் லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான செலவுகள். ஸோ இந்த மாதிரி வந்து சுப விடயங்கள், அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நிறைய கலந்து கொள்வது, டொனேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் ஆர்பன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் டொனேஷன்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி இதில் அது மாதிரிலாம் பண்ணிச்சா வந்து சுப விரயமாக மேக்ஸிமம் அவங்க மாற்றிக்கணும். ஏன்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்க தான் செய்யும். இந்த சனி அஷ்டம சனியிலேருந்து முடிஞ்சு நல்ல இதில் பாக்கிய இதில் வரதுனால செலவுகள் நிறைய, சுப செலவுகள் நிறைய ஏற தான் செய்யும். ஸோ அதனால் வந்து அந்த விஷயத்தை வந்து இவங்க நல்ல செலவுகளை அவங்க மாற்றி விரயத்தை வந்து நல்ல விரயமாக மாற்றி கொண்டார்களே ஆனால் இவர்களுக்கான மாற்றங்கள் நல்லபடியாகவே இருக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை நம்ம இத்தோட முடிக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.